ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வாங்க. நாங்கள் சென்னையிலேருந்து திருச்சிக்கு அவார்டு ஃபங்க்ஷனுக்கு கிளம்பிட்டோம். ட்ரெயினில் எல்லாம் கும்பலாக நாங்கள் நாலஞ்சு பேராக போனோம். அதில் வந்து லக்ஷ்மி சிஸ்டரு, பிருந்தா மேடம் எல்லாம் சேர்ந்து கிளம்பி போனோம். வாங்க, சத்திரத்துக்கு போயிட்டு குளிச்சுட்டு ரெடி ஆகிட்டோம். நானும் எங்கள் வீட்டுக்காரரும் ஒரு செல்ஃபி எடுத்தோம். செல்ஃபி எடுத்ததும் அப்புறம் அஞ்சலி சிஸ்டர் வந்தாங்க. அவங்க கூட ஒரு ரீல்ஸு பண்ணோம். அவங்க என்னடான்னா பாட்டு வையின்னாங்க, அப்படியே எடுத்தோம். கமலி சிஸ்டர் வந்திருந்தாங்க. அவங்களெல்லாம் பார்த்தது ஒரு சந்தோஷம். காஞ்சனா மேடம் அப்படியே ஒருத்தர் ஒருத்தராக வந்து நின்றாங்க. எல்லோரும் கூட ஒரு ஒரு செல்ஃபி எடுத்துன்னு இருந்தோம். ஏன்னா ப்ரோக்ராம் ஆரம்பிக்க லேட் ஆகிடுச்சா, சரி என்ன பண்ணுறது, ரீல்ஸ் வேணால் பண்ணுவோன்னு சொல்லிட்டு எல்லோரும் உட்காந்து ரீல்ஸ் பண்ணிகிட்டு இருந்தோம். பிருந்தா மேடம் நானும் சேர்ந்து ரீல்ஸ் பண்ணிகிட்ருந்தோம். கொஞ்ச நேரம் ஆச்சு. அப்புறம் அபி பார்வதி வந்தாங்க. அவங்க கூட சேர்ந்து ஒரு ரீல்ஸ் பண்ணோம். எல்லோரும் வந்திருந்தாங்க, நிறைய பேர் வந்திருந்தாங்க செலிப்ரிட்டிஸு. நான் தான் அவங்களுக்கெல்லாம் புதுசாக இருந்தது. நான் அவங்களெல்லாம் ஃபாலோ பண்ணுறேன். இப்போ எல்லோரும் என்னையும் ஃபாலோ பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. நிறைய சொந்தங்கள் கிடச்சிது. ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. அவங்களெல்லாம் பார்த்ததுல ஜாலியாக இருந்துச்சு. காலையில் இன்னும் ப்ரோக்ராம் ஆரம்பிக்கலை, அதனால் அப்படியே யூடியூப்லேருந்து கீதா இவங்கெல்லாம் வந்திருந்தாங்க. இவங்க எல்லோரும் பார்த்துருப்பீங்க யூடியூப்பில். இப்போ எல்லாம் என்னோடய ஃபாலோவர்ஸ் ஆகிட்டாங்க, சப்ஸ்கிரைபர் ஆகிட்டாங்க. நானும் அவங்கள சப்ஸ்கிரைப் பண்ணிட்டேன். எல்லாம் ஒருத்தரோட ஒருத்தர் சேர்ந்து ஜாலியாக சந்தோஷமாக இருந்தோம். இவங்க வந்து சரசு, அவங்க இன்ஸ்டாவில் இருக்கவங்க. எல்லாம் அந்த ஊர்லேருந்து ஒரு ஒரு ஊர்லேருந்து வந்தாங்க. பன்னீர்செல்வத்துக்கு நாங்கள் மாலை மரியாதை செலுத்தினோம். இவர் தான் எங்களை கூட்டின்னு போனவர், தேவா சாரு. சகோ தான், சார்லாம் கிடையாது. அந்த அளவுக்கு மரியாதையாக அக்கா அக்கான்னு கூப்பிடுவார். அவருக்கு கிஃப்ட்டு வாங்கினாங்க. அவருக்கு இது வாங்கிட்டதுக்கப்புறம் பாருங்கள் எவ்வளோ ஜாலியாக அவர் ஆடுறாருன்ட்டு. செம்ம ஜாலி அவர் டைப்பு. நல்லா ஜாலியாக ஆடிட்டு பாடிட்டு வந்தாங்க. அதுக்கப்புறம் ஒருத்தர் ஒருத்தராக கூப்பிட்டு அவார்டு கொடுத்துன்னு எங்களுக்கும் கொடுத்தாங்க. அது
Best Social Awards goes to Lalitha and Gandhi. Lalitha and Gandhi, Best Social Awards 2024. பாச பறவைகள் Instagram Awards 2024, Lalitha Gandhi. P Anjali Avinankudi, அன்பால் உதவும் சமூக சேவைக்கான விருது பி அஞ்சலி ஆவினன்குடி. பாச பறவைகள் 2024 season 2 the best awards.
Femina next come to the stage.
நாங்கள் தனியாக வந்து ஃபோட்டோ
Rose.
Photo எடுத்துட்டு தனியாக ரூமில் எல்லோரும் சேர்ந்து ஃபோட்டோ எடுக்கலாம் வாங்கன்னாங்க. சரின்னு சொல்லிட்டு எங்களை வச்சு ஃபோட்டோ எடுத்தாங்க. அந்த சிஸ்டர் லட்சுமி சிஸ்டர் தான் எடுத்தாங்க. அவார்டை பாருங்கள், நல்லாயிருக்கா? இதெல்லாம் உங்கள் ஆதரவால் தான் நாங்கள் வாங்கினோம் இந்த அவார்டு சோஷியல் மீடியாவில். நன்றி உங்களுக்கு. அப்படியே வெளியே வந்தோம், தாமரை செல்வியை பார்த்தோம்.